தரணியில் அரணிய முரணிரணியனுடல் தனைநக நுதிகொடு சாடோங்கு நெடுங்கி ஓடேது பயங்கர் தரணியில் அரணிய முரணிரணியனுடல் தனைநக நுதிகொடு சாடோங்கு நெடுங்கி ஓடேது பயங்கர் தமருக பரிபுர ஒலிகொடு நடன சரணிய சதுர்மறை தாதாம்புய மந்திர வேதாந்த பரம்பரை தமருக பரிபுர ஒலிகொடு நடன சரணிய சதுர்மறை தாதாம்புய மந்திர வேதாந்த பரம்பரை சரிவளை விரிசடை எரிபுரை வடிவினள் சததள முகுளித தாமாங்குஷமென்றிரு தாளாந்தர அம்பிகை சரிவளை விரிசடை எரிபுரை வடிவினள் சததள முகுளித தாமாங்குஷமென்றிரு தாளாந்தர அம்பிகை கருபதி சுரருள் சருவிய அசுரர்கள் தடமணி முடிபொடி தானாம்படி செங்கையில் வாழ்வாங்கிய சங்கர் கருபதி சுரருள் சருவிய அசுரர்கள் தடமணி முடிபொடி தானாம்படி செங்கையில் வாழ்வாங்கிய சங்கர் கிரண கிரண மடமயில் மிருகமத புலகித இளமுளையிள நீர் தாங்கி நுடங்கிய நூல் போன்ற மருங்கினுள் கிரண கிரண மடமயில் மிருகமத புலகித இளமுளையிள நீர் தாங்கி நுடங்கிய நூல் போன்ற மருங்கினுள் சிறுகிய சிறுபிறை எயிருடைய மபடல் எனதுயிர் கொளவரி யானேங்குவர் கண்டே தானேது கொழுங்குயில் சிறுகிய சிறுபிறை எயிருடைய மபடல் எனதுயிர் கொளவரி யானேங்குவர் கண்டே தானேது கொழுங்குயில் இடுபலி கொடுதிரி இரவலர் இடர்கெட விடுமன கரதலையே காம்பரையின் மோகாந்த சுமங்கல் இடுபலி கொடுதிரி இரவலர் இடர்கெட விடுமன கரதலையே காம்பரையின் மோகாந்த சுமங்கல் எழுதிய படமென இருளறு சுடரடி இணை தொழு மவுனிகள் ஏகாந்த சுகம் தரு பாசாங்குச சுந்தரி எழுதிய படமென இருளறு சுடரடி இணை தொழு மவுனிகள் ஏகாந்த சுகம் தரு பாசாங்குச சுந்தரி கரணமும் மரணமும் மலமொடு முடல்படு கடுவினை கெடநினை காலாந்தரி கந்தரி நீலாஞ்சனி நஞ்சுமிழ் கரணமும் மரணமும் மலமொடு முடல்படு கடுவினை கெடநினை காலாந்தரி கந்தரி நீலாஞ்சனி நஞ்சுமிழ் கனலெறி கணபண குணமணி அணிபணி கணவளை மரகத காசாம்பர கஞ்சுளி தூசாம்படி கொண்டவள் கனலெறி கணபண குணமணி அணிபணி கணவளை மரகத காசாம்பர கஞ்சுளி தூசாம்படி கொண்டவள் கரைகடலினையலர் உயிரவி பைரவி கௌரி கமலை குழை காதார்ந்த செழுங்கழு நீ தோய்ந்த பெருந்திரு கரைகடலினையலர் உயிரவி பைரவி கௌரி கமலை குழை காதார்ந்த செழுங்கழு நீ தோய்ந்த பெருந்திரு கரை பொழி திருமுக கருணையில் உலகெழு கடலினை பெற வளர்த்தாவேந்திய பைகிளி மாசாம்பவி கந்தவன் கரை பொழி திருமுக கருணையில் உலகெழு கடலினை பெற வளர்த்தாவேந்திய பைகிளி மாசாம்பவி கந்தவன் அரணெடு வடவரை அடியோடு பொடிபட அலை கடல் கெட அயில் வேல் வாங்கிய செந்தமிழ் நூலான் குமரன் புகழ் அரணெடு வடவரை அடியோடு பொடிபட அலை கடல் கெட அயில் வேல் வாங்கிய செந்தமிழ் நூலான் குமரன் புகழ் அருள்முகன் ஒருவனும் திருபுயன் அபிநவன் அழகிய குரமகத்தான் வேந்த புயன் பகையா மாந்தர்கள் அந்தகன் அருள்முகன் ஒருவனும் திருபுயன் அபிநவன் அழகிய குரமகத்தான் வேந்த புயன் பகையா மாந்தர்கள் அந்தகன் அடர்மிகு கடதட விகடித மதகடு அனவரதமும் அகலா.
மாந்தர்கள் சிந்தையில் அடர்மிகு கடதட விகடித மதகளில் அனவரதமும் அகலா மாந்தர்கள் சிந்தையில் அதிபதியனவது பொருத்திரள் முருகனை அருள்பட மொழிபவர் ஆராய்ந்து வணங்குவர் தேவேந்திர சங்கமே. அதிபதியனவது பொருத்திரள் முருகனை அருள்பட மொழிபவர் ஆராய்ந்து வணங்குவர் தேவேந்திர சங்கமே. அதிபதியனவர் பொருத்திரள் முருகனை அருள்பட மொழிபவர்
ஆராய்ந்து வணங்குவர்
தேவேந்திர சங்கமே. அதிபதியனவர் பொருத்திரள் முருகனை அருள்பட மொழிபவர் ஆராய்ந்து வணங்குவர் தேவேந்திர சங்கமே.
தேவேந்திர சங்க வகுப்பு. மணி மந்திர ஔஷதத்தில் தேவேந்திர சங்க வகுப்பு மந்திரம் போன்றது. வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் ஸ்ரீ வித்யாவில் மிகவும் சிறப்பான சாம்பவி முத்திரை இந்த வகுப்பிலே உள்முகமாக பதிந்திருப்பதாக கூறுகிறார். தரணியில் அரணிய முரண் இரணியன் உடல்தனை நக நொதிகொடு சாடோங்கு நெடுங்கிரி ஓடெந்து பயங்கரி. தரணியில் பூ உலகத்தில் அரணிய கோட்டைகளை அமைத்துக் கொண்டு முரட்டுத்தனமாக வாழ்ந்து வந்த முரண் பகைவனாகிய இரணியன் உடல்தனை ஹிரண்யாசுரன் உடலை நக நுதி கொடு நகங்களின் கூரிய நுனியைக் கொண்டு சாடு எதிர்த்து அழித்து ஓங்கு நெடுங்கிரி பெரிய மலை போல் உயர்ந்த நரசிங்க அவதாரத்தை எடுத்தவள். ஓடி ஏந்து பயங்கரி பிரம்ம கபாலத்தை கையில் ஏந்தி உள்ளவள். பயங்கரி அடியார்களின் அச்சத்தை நீக்குபவள், பகைவர்களுக்கு அச்சத்தை தருபவள். தமருக பரிபுர ஒலிகொடு நடனவில் சரணிய சதுர்மறை தாதாம்புய மந்திர வேதாந்த பரம்பரை. தமருக பரிபுர ஒலிகொடு உடுக்கை சிலம்பு இவைகள் ஒலிக்க
நடனவில் சரணிய
சம்ஹார நிர்தனம் புரியும் திருவடிகளை உடையவள். சதுர்மறை நான்கு வேதங்களினாலும் துதிக்கப்படுபவள். தாது ஆம் புய மகரந்த பொடி நிறைந்துள்ள தாமரை மலர் போன்ற திருவடிகளை உடையவள். மந்திர பஞ்சாட்சர ஷடாட்சர முதலிய ஸ்ரீவித்யா ரூபமாக திகழ்பவள். வேதாந்த வேதங்களின் முடிவாக விளங்குபவள். பரம்பரை மேலான யாவருக்கும் மேலானவள். அரியும் தேவியும் ஒரே ரூபமே என ஆன்றோர்கள் கருத்து. அரியல்லால் தேவி இல்லை ஐயன் ஐயனார்க்கே என்கிறது தேவாரம்.
அருணகிரியார் செரிதரும் என துவங்கும் காஞ்சிபுரம் திருப்புகழிலே புனித சங்கத்து கைத்தல நிறுத்தன் பழைய சந்தத்தை பெற்ற மடப்பெண் என்பார். காஞ்சிபுரம் சிதம்பரம் முனிவர் தாம் அருளிய ஸ்ரீ சுப்பிரமணிய கடவுள் கஷேத்திரக்கோவை பிள்ளைத்தமிழின் காப்பு பருவத்தில் மயலான பறை ஆதி இச்சை ஞான கிரியை வந்து தரு மேக சக்தி மகிழ் சிவன் போக காலத்தில் பவானியாய் வளர் கோப காலத்திலே அயிலாரும் வேர் காளியாய் யுத்த காலத்தில் அதிபல மகா துர்க்கையாய் அகிலம் துதிக்கும் நாள் அரி துயில்கொள் அறியாம் அனந்த கல்யாண குணமே என்பார். இந்த வரிகளிலே பொதிந்திருக்கும் ஒரு மகா ரகசியத்தை பார்க்கலாம். தேவி பாகவதத்தின்படி அம்பிகையின் பத்து விரல் நகங்களிலிருந்து ராமர், கிருஷ்ணர் முதலான பத்து அவதாரங்களும் தோன்றின என்பதே. இந்த சாக்த மத கொள்கையை நமக்கு நினைவூட்டும் வகையிலே தேவி நரசிம்மமாய் வந்தாள் என்பதையும் தக்கையாக பரணியிலும் பார்க்கலாம். பிரம்மனின் மண்டை ஓட்டை அம்பிகை தன் கையில் ஏந்தியிருப்பதை நாலு சதுரத்த என தொடங்கும் தில்லை திருப்புகழிலே அருணகிரியார் ஆலமலருற்ற சாம்பவி வேரிலி குலக்கொழுந்திலி ஆரணர் தலைக்கு அலங்கொழி செம்பொன் வாசி ஆணவ மயக்கமும் கலிகாமமும் அகற்றி எந்தனை ஆள் உமை பருத்தி சுந்தரி தந்த சேயே என்று துதிப்பார். சரிவளை விரிஜடை எரிபுரை வடிவினள் சததள முகுளித தாமாங்குசமேன் திருத்தாள் அந்தர அம்பிகை. சரிவளை முன்கையிலே வளையல் கூட்டங்களை கொண்டவள், விரிசடை சடை விரிந்து தவக்கோலம் கொண்டவள், எரிபுரை வடிவினள் மூண்டு எரியும் நெருப்பு போன்ற வடிவம் கொண்டவள், சததள முகுளித்த நூற்று இதழ்களைக் கொண்ட தாமரை அரும்பு விட்டது போல காட்சி கொடுக்கும் தாம மாலைகளை பூண்டிருக்கும் குச்ச மார்பை உடையவள், மென் திரு தாளாந்தர அம்பிகை மென்மையான தாள்களை உடைய தேவி. தருபதி சுரரோடு சர்விய அசுரர்கள் தடமணி முடிப்பொடி தானாம்படி செங்கையில் வாழ்வாங்கிய சங்கரி. தருபதி சுரரோடு கற்பகத்தருவி கொண்ட நகரமாகிய அமராவதியில் வாழும் தேவர்களுடன் சருவிய மாறுபட்டு போரிட்ட அசுரர்கள் அரக்கர்களின் தடமணி முடி அகன்ற ரத்தினங்கள் பதித்த கிரீடங்கள் பொடி தானாம்படி பொடியாகும்படியாக செங்கையில் வாழ்வாங்கிய சங்கரி அழகிய கையில் வாளை ஏந்தியிருக்கும் சங்கரி. இரண கிரண மடல்மயில் மிருகமத புலகித இளமுலை இளநீர் தாங்கி நொடங்கிய நூல் போன்ற மருங்கினள். இரண பொன் நிறத்தவளாகி, கிரண ஒளி வீசுபவளாகி, மடமயில் மடப்பமுடைய டெலிகேட் மயிலென்ன சாயலை உடையவள், மிருகமத கஸ்தூரி பூசியதும் புலகித புலகாங்கிதம் கொண்டதுமான இளமுலை இளநீர் இளநீரின் குறும்பை போன்ற யௌவன மார்பை தாங்குவதால் நுடங்கிய ஒடிந்து விடுவது போல காட்சியளிக்கும் நூல் போன்ற மருங்கினள் சிறிய நூல் போன்ற நுண் இடையினை உடையவள்.
இறுகிய சிறுபிறை எயிருடை யமபடர் எனதுயிர் கொளவரின் யான் ஏங்குதல் கண்டு எதிர்தான் என்று கொளும் குயில். இறுகிய சிறுபிறை இறுக்கியிருக்கும் பிறைச்சந்திரனை போன்ற எயிருடை பற்களை உடைய யமபடர் யமதூதர்கள் எனதுயிர் கொளவரின் எனது உயிரை பறித்து போக வந்தால் நான் ஏங்குதல் கண்டு நான் அப்பொழுது அடையும் பெரும் துயரைக் கண்டு எதிர் தான் என்று கொளும் குயில் என் எதிரிலே தோன்றி எனக்கு அபயமளித்து ஆட்கொண்டு அருளும் குயில் போன்றவள். இடுபலி கொடுதிரி இரவலர் இடர்கெட விடுமன கரதல ஏகாம்பரை இந்திரை மோகாங்க சுமங்கலை. இடுபலி பிச்சை வாங்குவதற்காக திரிகொடு உலகத்தில் உழலும் இரவலர் நலிந்தவர்கள் இடர்கெட துன்பங்கள் அகலும்படி இடுமன அவர்களுக்கு வேண்டியவற்றை கொடுக்கும் மனமும் கரதல கைத்தலமும் ஏகாம்பரை காஞ்சியில் ஏகாம்பரநாதரின் மனைவியான காமாட்சி இந்திரை மோட்சலட்சுமி மோகாங்க சுமங்கலை கவர்ச்சிகரமான உறுப்புகளை உடைய என்றும் மங்கள ரூபிணி. தன் படைப்புகளான உயிர்கள் எங்கு எந்த நிலையில் இருந்தாலும் அவைகளுக்கு அந்தந்த வேளையில் உணவு போய் சேர அம்பிகையின் திருவுள்ளம் எண்ணுகிறது. கல்லினுள் தேரை என்னும் பாடலே இதற்குச் சான்று. காஞ்சியில் இரு நாழி நிலை கொண்டு முப்பத்தி இரண்டு அறங்களை வளர்த்த குறிப்பு இங்கே வருகிறது. சாவா மூவா சிவபெருமானின் பத்தினி அம்பிகை. ஆதலால் அவள் தீர்க்க சுமங்கலி, நித்திய சுமங்கலி, அவளை சுமங்கலை என்கிறார். எழுதிய படமென இருளரு சுடரடி இணைதொழும் மவுனிகள் ஏகாந்த சுகம் தரு பாசாங்குச சுந்தரி. எழுதிய படமென திரையில் தீட்டப்பட்ட ஓவியம் போல கருவி கரணங்கள் அடங்கி இருளரு சுடரடி இணை இருளை அகற்றி ஞான ஒளி வீசும் தன் திருவடிகள் இரண்டையும் தொழும் மௌனிகள் தியானிக்கும் மௌன ஞானிகளுக்கு ஏகாந்த சுகம் தரு முடிவான பேரின்ப நிலையை தருகின்ற பாசாங்குச சுந்தரி பாசத்தையும் அங்குசத்தையும் கையில் ஏந்தியுள்ள திவ்ய அழகி. கருவி கரணங்கள் ஒடுங்கி அத்வைத்த நிலையில் தன்னை தியானிக்கின்ற அடியார்களுக்கு பேரின்ப அனுபூதி நிலையை தருபவள். தன்னுடைய கைகளில் உள்ள பாசத்தால் அடியார்களின் ஆணவம் என்னும் கயிற்றை பிடித்து அடக்கி அங்குசத்தால் அதனை அடியோடு மாய்த்து விடுகிறாள் அம்பிகை. கரணமும் மரணமும் மலமொடு உடல்படு கடுவினை கெடனினை காலாந்தரி கந்தரி நீலாஞ்சனி நஞ்சு உமிழ் கனலெறி கணபண குணமணி அணிபணி கனவளை மரகத காசாம்பர கஞ்சுளி தூசாம்படி கொண்டவள். கரணமும் இது இந்திரியங்களின் சேஷ்டைகளும் மரணமும் இறப்பும் மலமொடும் மும்மலங்கள் உடல் படு கடுவினை சரீரம் அனுபவிக்கும் கொடிய சஞ்சிதம் பிராரப்தம் ஆகாமியம் எனும் வினைகள் கெட இவையெல்லாம் அடியார்களை அணுகாத வகைக்கு நினை திருவுள்ளம் கொள்ளும் காலாந்தரி மூன்று காலங்களையும் கடந்து அதற்கும் மேற்பட்ட நிலையிலே நிற்பவள்.
கந்தரி அடியார்களின் இதய குகையிலே வீற்றிருப்பவள், நீலாஞ்சனி நீல நிறத்துடன் விளங்குபவள், நஞ்சு உமிழ் விஷத்தை உமிழ்வதும் கனலரி நெருப்பு ஜுவாலையை கக்குவதுமானதும் கனபண கூட்டத்துடன் விளங்கும் பணாமகுடங்களைக் கொண்டதும் குணமணி சிறந்த ஜாதி ரத்தனங்களை அணி முடியிலே தாங்கும் பணி சர்பத்தை கனவளை பெருமைமிக்க கையிலே வளைகளாக தரித்திருப்பவள், மரகத பச்சை நிறத்தவள், காசு காயாம்பூ நிறமுள்ள அம்பர உடையும் கஞ்சுளி சட்டையும் தூசாம்படி கொண்டவள், வஸ்திரமாக ஏற்றுக்கொண்டவள். கனைக்கழல் நினையலர் உயிரவி பைரவி கௌரி கமலை. கனைக்கழல் ஒலி செய்யும் தனது இணையடிகளை நினையலர் அன்புடன் தியானிக்காத பாவிகளின் உயிர் அவி உயிரை போக்குகின்ற பைரவி பைரவி தேவி, கௌரி பொன்னிறமானவள், கமலை கமலாம்பிகை. குழை காதார்ந்த செழும் கழுநீர் தோய்ந்த பெரும் திரு. குழை காதார்ந்த காதில் குழையாக செழும் கழுநீர் தோய்ந்த நீலோற்பல மலரை தரித்திருக்கும் பெரும் திரு மோட்சலட்சுமி பார்வதி. கரைபொழி திருமுக கருணையில் எழுகடல் நிலை பெற வளர் காவேந்திய பைங்கிளி மா சாம்பவி தந்தவன். கரைபொழி உள்ளம் கனிந்து வீசுகின்ற திருமுக கருணையில் கருணா கடாட்சத்தால் உலகேழு கடல் ஏழு உலகங்களும் ஏழு சமுத்திரங்களும் ஏழு இடைநிலை தீபம் நிலை பெற நிலைத்திருக்கும்படியாக வளர் பரிபாலனம் செய்யும் காவேந்திய காத்தல் தொழிலை மேற்கொண்டுள்ள பைங்கிளி பசுமையான கிளி போன்றவள் மா சாம்பவி மகா சாம்பவியான பார்வதி தேவி தந்தவன் தந்தருளையவன். அரண் நெடு வடவரை அடியொடு பொடிபட அலைக்கடல் கெட அயில் வேல் வாங்கிய. அரண் இந்த உலகத்திற்கு கோட்டை போல விளங்கும் நெடுவரை நெடிய மேருமலை அடியொடு பொடிபட முற்றிலும் தூளாகும்படியும் அலை கடல் கெட அலைவீசும் சமுத்திரம் வற்றி போகும்படியும் அயில் வாங்கிய கூரிய வேலாயுதத்தை செலுத்திய செந்தமிழ் நூலோன் குமரன் குகன் ஆறுமுகன் ஒருபதொடிருபயன் அபிநவன். செந்தமிழ் நூலோன் தீந்தமிழ் நூல்களுக்கெல்லாம் உரிமையானவன். திருப்புகழ் கந்தரந்தாதி திரு எழுகூற்றிருக்கை தவிர ஏனைய படைப்புகளில் அருணகிரி பெருந்தகை முருகனே ஞானசம்பந்தர் என்ற கருத்தை தெரிவிக்கவில்லை. ஆனால் இங்கு செந்தமிழ் நூலோன் என்ற சொல் ஞானசம்பந்தரை கூறுவதாக அமைந்திருக்கிறது. குமரன் குகன் ஆறுமுகன் ஒருபதோடு இருபுயன். குமரன் குகன் வேலாயுதக் கடவுள் ஆறுமுகம் உடையவர், பனிர் உயங்களை உடையவன், அபிநவன் என்றும் புதியவன். அழகிய குரமகள் தார்வேந்த புயன் அழகுமிக்க வள்ளியின் மணமாலை சூடிய தோள்களை உடையவன். பகையாம் மாந்தர்கள் அந்தகன் பகைவர்களுக்கு யமன் போன்றவன். அடல்மிகு கடதட விகடித மதகளிர் அனவரதமும் அகலா மாந்தர்கள் சிந்தையில் வாழ்வாம்படி. அடல்மிகு வலிமை உள்ளவரும் கடதட மதம் வாய்ந்த கன்னங்களை உடையவரும் விகட்டித வினோத அழகு உடையவருமாகிய மதகளிறு மகா கணபதியை அனவரதமும் எப்பொழுதும் அகலா மாந்தர்கள் தியானித்து இருக்கும் மனிதர்களின் சிந்தையில் வாழ்வாம்படி உள்ளத்தில் தானும் வந்து குடிபுகுந்து கணபதியை சிந்திப்பவர்கள் மனதிலே கந்தனும் விளங்குகிறான். இதற்கு ஒரு தத்துவ பொருளும் கூறலாம். சத்தும் சித்தும் சேரும் பொழுது விளைவது ஆனந்தம். சத்து மேலோங்கி வரும் பொழுது கணபதி, அதே ஆனந்தம் சித்து வழி வரும் பொழுது முருகன். ஆகையால் முருகனும் கணபதியும் பிரியாது இருப்பதில் வியப்பில்லையே. செந்திலில் அதிபதி எனவரு பொருதிலர் முருகனை அருள்பட மொழிபவர் ஆராய்ந்து வணங்குவர் தேவேந்திர சங்கமே. செந்திலில் அதிபதி எனவரும் செந்தில் நாயகன் என விளங்குகின்ற பொரு திரள் முருகனை, போரில் வல்ல முருகப்பெருமானை அருள்பட மொழிபவர், அருள் கிட்டும்படி துதித்து வணங்குபவர்களை ஆராய்ந்து வணங்குவர், ஆராய்ந்து கண்டுபிடித்து வணங்குவார்கள் தேவேந்திர சங்கமே, தேவேந்திரனும் அவனுடைய பரிவாரங்களுமே. திருவருணையில் அருணகிரி பெருமான் நண்பர் பிரபுடதேவ மகாராஜாவின் நோய் தீருவதற்காக தேவலோகத்தில் உள்ள பாரிஜாத மலரை கொண்டு வர வேண்டும் என்கின்றார் சம்பந்தாண்டான் என்னும் காளிபக்தர். அருணகிரி பெருமான் கூடுவிட்டு கூடுபாய்ந்து செல்லும் ஆற்றலால் கிளி வடிவம் கொண்டு அங்கு சென்று மலர் கேட்க தேவர்கள் தருவதற்கு தயங்குகிறார்கள். அப்பொழுது இந்த தேவேந்திர சங்க வகுப்பை பாடியதும் முருகன் அடியார் என்று தெரிந்து அனைவரும் வணங்கி மலரை கொடுத்தார்களாம். கிருஷ்ணாவதாரத்தில் கண்ணபிரான் சத்யபாமாவுக்காக பாரிஜாத மரத்தை தேவலோகத்திலே இருந்து பாஞ்சஜன்யத்தை ஊதி அனைவரையும் மயங்கச் செய்து கொண்டு வந்தார். அது அறக்கருணை. ஆனால் அருணகிரியார் இந்த வகுப்பை பாடி மரக்கருணையால் பாரிஜாத மலரை கொண்டு வந்தார் என்று சொல்வார் திருப்புகழ் அடிமை திரு சு நடராஜன் அவர்கள்.